இலங்கை நகரம் பெரும் சோகமயமாக காட்சியளித்தது. இலங்கையில் எப்போதும் ஆடலும் பாடலும் நாத ஓசைகளும் ஒலித்துக் கொண்டிருக்கும். ஆனால் இன்று நகர் முழுவதும் அழுகுரல் மட்டுமே ஒலித்துக் கொண்டிருந்தது. இலங்கையில் தங்கள் கணவர்களை இழந்த அரக்கிகள் தலையை விரித்து ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருந்தனர். தங்கள் மார்பிலும் தலையிலும் அடித்துக் கொண்டனர். இந்த அழுகொலியை கேட்டு indrajit திடுக்கிட்டான். ஏன் இந்த அழுகுரல்? என்ன நிகழ்ந்தது? ராவணன் ராமனிடம் தோற்றுவிட்டானா? இல்லை, அந்த அனுமன் இலங்கை நகரை பெயர்த்து எடுத்து விட்டானா? இந்த அழுகுரலுக்கான காரணம் என்ன என்று தன் பக்கத்தில் இருந்தவர்களிடம் கேட்டான். அவர்கள் இந்திரஜித்திடம் சொல்ல அஞ்சி நடுங்கினார்கள். பிறகு அவர்கள் பயந்து கொண்டு, அசுர குலத்தின் வேந்தனே, உம் தம்பிகளான அதிகாயன், நிகும்பன், கும்பன் முதலியவர்களை லட்சுமணன் அழித்து விட்டான் என்றனர். இதை கேட்ட indrajit பெரும் கோபம் கொண்டான். இருப்பினும் தம்பிகளை இழந்துவிட்ட அவன் மிகவும் வருந்தினான். உடனே அவன் ராவணனின் மாளிகைக்கு விரைந்து வந்தான். அங்கு துயரத்தில் இருக்கும் ராவணனை பார்த்து வணங்கினான். பிறகு அவன், தந்தையே, ஏன் இலங்கை நகரம் முழுவதும் அழுகுரலாக கேட்கின்றது? இங்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டான். அதற்கு ராவணன், மகனே indrajit, உன் தம்பிகளான அதிகாயன், நிகும்பன், கும்பன் போரில் மாண்டுவிட்டனர் என்று கூறினான். இதை கேட்டு indrajit மிகவும் கோபம் கொண்டான். தந்தையே, தாங்கள் அறிவை இழந்து விட்டீர்களா? போருக்கு ஒவ்வொருவராக அனுப்பி தாங்கள் அனைவரையும் இழந்து விட்டீர்கள். தாங்கள் இவர்களை அனுப்பியதற்கு பதில் என்னை அனுப்பியிருந்தால் நான் போரில் வெற்றி பெற்றிருப்பேன். அன்று தூதனாக வந்த அந்த அனுமனையும் கொல்லாமல் விட்டுவிட்டீர்கள். அந்த ராமன் இருக்குமிடம் தெரிந்தும் அவனை கொல்லாமல் இருக்கின்றீர்கள். இனியும் தாங்கள் அறிவற்றவனாக முடிவு செய்யாமல் இலங்கை நகரை காப்பாற்றுங்கள். என் தம்பிகளை கொன்ற அந்த லட்சுமணனை நான் கொல்வேன். இல்லை என்றால் நான் இலங்கை நகருக்குள் நுழைய மாட்டேன். இப்பொழுதே நான் போருக்குச் செல்கிறேன் என்றான். ராவணனோ, மகனே, நீ சொன்ன இந்த வார்த்தைகள் எனக்கு ஆறுதலாக இருக்கிறது என்றான். பிறகு indrajit ராவணனை வணங்கிவிட்டு போருக்கு செல்ல ஆயத்தமானான். தன் படைகளை திரட்டிக்கொண்டு வில்லை கையில் ஏந்தி கொண்டு போருக்குச் செல்ல தந்தையிடம் விடை பெற்றான். ராவணனை இந்திரஜித்தை மார்புடன் தழுவிக்கொண்டு வெற்றியுடன் திரும்புவாயாக என்று கூறி வழியனுப்பினான். இந்திரஜித்துடன் சென்ற படைகள் எண்ணில் அடங்காதவை. ராவணன் போரில் தன் மகன், தம்பி உள்பட பலரை இழந்தான். இருந்தாலும் அவன் பின்வாங்காமல் தன் மகன் இந்திரஜித்தை போருக்கு அனுப்பி வைத்தான். ஆனாலும் ஏனோ ராவணனின் மனம் பயந்தது. தன் மகனையும் இழந்து விடுவோமோ என்று மனம் கலங்கினான். போரில் பல உயிர்களை இழந்து இப்போது தன் மகனையே பலி கொடுக்க அனுப்புகிறோமே என்று அஞ்சினான் ராவணன். போரில் தன் மகன் இந்திரஜித்தை இழந்துவிடக்கூடாது. அதே சமயம் ராமனையும் வீழ்த்த வேண்டும். அதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்தான். தன் மகன் indrajit ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவி பக்தன் என்பது அவனுக்கு ஞாபகம் வந்தது.
உடனே இந்திரஜித்திடம், நீ ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியின் பக்தன். ஆகவே நீ போரில் வெற்றி பெற 8 திசைகளில் மயான பூமியை தோற்றுவித்து ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவிக்கு நிகும்பலா யாகம் செய்தால் உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது என்றான் ராவணன். தன் தந்தை ராவணனின் ஆலோசனைப்படி பிரம்மாண்டமான நிகும்பலா யாகம் செய்தான் indrajit. அனுமன் எப்படியோ ராவணனின் திட்டத்தையும் இந்திரஜித்தின் நிகும்பலா யாகத்தையும் பற்றி அறிந்து கொண்டான். உடனே அனுமன் ராமரிடம் விரைந்து வந்தான். தங்களை வீழ்த்த indrajit நிகும்பலா யாகம் செய்து ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியை தனக்கு உதவி செய்ய அழைக்கிறான் என்றான் அனுமன். இதை கேட்ட ராமர், அனுமனே, நீ கவலை கொள்ள வேண்டாம். தேவி பிரத்யங்கிரா எப்போதும் நல்ல முறையில் நடப்பவர்களுக்கு தான் துணையாக இருப்பாள். நேற்று வரையில் indrajit நல்ல முறையில் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியின் பக்தனாக இருந்து வந்தான். அதனால் அவனுக்கு தேவி துணையாக இருந்தாள். ஆனால் இன்றோ அவன் தவறான செயலுக்கு தேவியை துணைக்கு அழைக்கிறான். நிச்சயமாக அவன் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியின் அருளை பெறமாட்டான் என்று கூறினார். பிறகு ராமர் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியை மனதால் வணங்கி நல்ல எண்ணத்தோடு பூஜை செய்தார். ராமர் மற்றும் indrajit இருவரும் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியின் பக்தர்கள். இருவரும் தேவியின் அருளுக்காக கடுமையாக பூஜை செய்தனர். இவர்களில் யாருக்கு ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவி துணையிருந்து உதவி செய்வாள் என்று தேவலோகமே ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தது. ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவி இந்திரஜித்தின் முன் தோன்றினாள். indrajit, நீ மிகச் சிறந்த என்னுடைய பக்தன். உன் தந்தை ராவணனின் தீய எண்ணத்துக்கு நீ துணை போகலாமா? தீய எண்ணத்துக்காக நீ எவ்வளவு நிகும்பலா யாகம் செய்தாலும் நான் உனக்கு துணையாக இருக்க மாட்டேன். இருந்தாலும் நீ என் தீவிர பக்தனாக இருப்பதால் உலகம் இருக்கும் வரை உன் புகழ் இருக்கும். நீ யாகம் செய்த இந்த இடமும் உன் புகழ் பேசும் என்று ஆசி வழங்கினாள் தேவி. பிறகு ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவி ராமர் முன் தோன்றி, உன் பூஜைக்கான எண்ணம் மிகவும் சிறந்தது. இந்த போரில் நீ வெற்றி பெறுவாய். நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று கூறி மறைந்தாள். indrajit தேரில் ஏறிக்கொண்டு தேவர்களையெல்லாம் வென்ற வில்லை கையில் ஏந்தி கொண்டு போருக்கு புறப்பட்டான். அவனுடன் அரக்க சேனைகள் புடைசூழ பின் தொடர்ந்து வந்தன. போர்க்களத்தில் லட்சுமணன் அதிகாயனை கொன்றுவிட்டு அடுத்து ராவணன் அல்லது indrajit தான் படைகளோடு வருவார்கள் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டு தயாராக நின்று கொண்டிருந்தான். indrajit லட்சுமணனின் எதிரே வந்து நின்றான். indrajit, என் தம்பிகளான அதிகாயன், நிகும்பன், கும்பனை கொன்ற லட்சுமணனை இன்று போரில் கொல்லாமல் நான் நகர் திரும்ப மாட்டேன். லட்சுமணனின் இரத்தத்தை நான் பூமி தேவிக்கு பருக கொடுப்பேன். நான் அவனை வெல்லவில்லை என்றால் தேவர்களும் விண்ணுலகத்தவரும் என்னை இகழ்வார்கள் என்று கோபத்துடன் கூறினான். லட்சுமணன் இந்திரஜித்தை பார்த்து, இவன் யார் என்று விபீஷணனிடம் கேட்டான். லட்சுமணா, இவன் ராவணனின் மகன், மிகவும் வலிமை படைத்தவன், மாய வேலைகள் செய்வதில் வல்லவன், இந்திரனை வென்றவன். இவனிடம் தாங்கள் தனியாக போர் புரிய வேண்டாம். அனுமன், ஜாம்பவான், சுக்ரீவன், அங்கதன், நீலன் ஆகியோர் உன்னுடன் இருக்கட்டும் என்று வணங்கி கூறினான். அதற்கு லட்சுமணன், நீ கூறியது நன்று என்று கூறிவிட்டு போருக்கு தயாரானான். லட்சுமணனுக்கு துணையாக அனுமன் அங்கு வந்து சேர்ந்தான். சுக்ரீவன் தன் பெரிய சேனைகளை அழைத்துக் கொண்டு லட்சுமணனுக்கு முன் வந்து நின்றான். அங்கதனும் லட்சுமணனுக்கு துணையாக அங்கு வந்து நின்றான்.
இந்த போரை காண தேவர்கள் வானத்தில் வந்து தோன்றினர். இரு படைகளும் எதிரெதிரே மோதிக்கொண்டன. வானரங்கள் அரக்கர்களின் மீது குன்றுகளை தூக்கி எறிந்தனர். அரக்கர்களும் வானரங்களின் மீது வாள், சூலாயுதம் முதலியவற்றை கொண்டு தாக்கினர். போர்க்களத்தில் எங்கு பார்த்தாலும் இரத்த பூமியாக காட்சியளித்தது. ஒரு புறத்தில் அங்கதன் மிக கடுமையாக போர் புரிந்து கொண்டிருந்தான். மற்றொரு புறம் நீலன், இடபன், ஜாம்பவான், மைந்தவன் முதலானவர்கள் போர் புரிந்து கொண்டிருந்தனர். indrajit தனியாக நின்று போர் புரிந்து கொண்டிருந்தான். அப்போது சுக்ரீவன் முதலிய வானர வீரர்கள் இந்திரஜித்தை எதிர்த்து போர் புரிய தொடங்கினர். அப்பொழுது indrajit அனுமனை பார்த்து, அடே அனுமனே, நில்லடா! என் தம்பிகளை கொன்ற உன்னை நினைத்து கொண்டுதான் நான் போருக்கு வந்தேன். வானரங்களாகிய நீங்கள் குன்றுகளையும் பாறைகளையும் தூக்கி எறிந்தால் நீங்கள் வெற்றி பெற முடியுமா என்ன? நான் போருக்கு வராததால் நீ உன் ஆண்மை பெரிதென கூறிக்கொண்டிருக்கிறாய். நீ எரியும் இந்த மலைகளும் பாறைகளுமா என்னை கொல்லப் போகிறது? நான் இப்பொழுது போருக்கு வந்துவிட்டேன். இனி உங்களால் என்னை கொல்ல முடியாது. உங்கள் அனைவரின் உயிரையும் நான் எடுப்பேன் என்றான். இதை கேட்ட அனுமன் இந்திரஜித்தை பார்த்து, போர் புரிபவர்கள் தங்களை பெருமையாக கூற மாட்டார்கள். வீரத்தில் நீ மட்டும்தான் சிறந்தவன் என்று பெருமை கொள்ளாதே என்றான். எங்களிடமும் வலிமை வாய்ந்த வீரர்கள் உள்ளார்கள் என்பதை மறந்துவிடாதே. அவர்களுடன் உன்னை ஒப்பிட்டால் அவர்களை காட்டிலும் நீ சிறியவனாவாய். எங்களிடமும் வில்லில் சிறந்த வீரர்கள் உள்ளனர். நீ வேண்டுமென்றால் இந்திரனை வென்றவனாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் உன்னிடம் தோல்வி பெற வரவில்லை, வெற்றி பெறவே வந்துள்ளோம். வீரர்கள் வாயால் பேசுவது சிறப்பல்ல, கையால் பேசுவதுதான் சிறப்பு என்றான். பிறகு அனுமன் இந்திரஜித்தை பார்த்து, நீ யாருடன் போர் புரிய வந்தாய்? எங்களுடனா? இல்லை லட்சுமணனுடனா? இல்லை ராவணனை அழிக்க வந்திருக்கும் ராமனுடனா என்று கேட்டான். அதற்கு indrajit, என் தம்பி அதிகாயனை கொன்ற லட்சுமணனின் உயிரை எடுக்கத்தான் வந்துள்ளேன். நான் விண்ணுலகத்தவரையும் மண்ணுலகத்தவரையும் தனியாக நின்று அழிக்கும் ஆற்றல் படைத்தவன் என்றான். பிறகு அனுமன் இந்திரஜித்தை நோக்கி ஒரு பாறையை தூக்கி எறிந்தான். ஆனால் அந்த பாறை indrajit மேல் பட்டு தூள் தூளானது. நீலனும் இந்திரஜித்தை நோக்கி மலைகளை எறிந்து கொண்டிருந்தான். ஆனால் indrajit அதை தன் அம்புகளால் தூள் தூளாக்கினான். பிறகு அங்கதன் வந்து போர் புரிய தொடங்கினான். ஆனால் அவனை இந்திரஜித்தின் பாணங்கள் வீழ்த்தியது. வானரங்கள் இந்திரஜித்தின் மீது பாறைகளை தூக்கி போட்டு களைத்து போயினர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த லட்சுமணன், விபீஷணா, நீ சொன்னது சரிதான். நம் படைகள் அழிந்து கொண்டிருக்கிறது. அங்கே பார், நம் படைகள் வீழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நான் முதலில் படைகளை அனுப்பியது தவறு. நானே சென்று அவனிடம் போர் புரிந்திருக்க வேண்டும் என்றான். விபீஷணனோ, லட்சுமணா, முன்பு தேவர்களும் இப்படித்தான் இவனிடம் தோற்றனர். இவனிடம் கவனமாக போர் புரிய வேண்டும். ஏனென்றால் இவன் மாய வேலைகள் செய்வதில் வல்லவன் என்றான்.
பிறகு லட்சுமணன் இந்திரஜித்தை எதிர்த்து போரிட அவன் முன் சென்று நின்றான். அப்பொழுது indrajit சாரன் என்னும் அரக்கனை அழைத்து, இவன் யார் என்று கேட்டான். அதற்கு சாரன், இவன்தான் ராமனின் தம்பி லட்சுமணன், தங்கள் தம்பிகளை கொன்றவன் என்றான். இதை கேட்ட அங்கிருந்த அரக்கர்கள் லட்சுமணனை தாக்க ஓடி வந்தனர். லட்சுமணன் அவர்கள் அனைவரையும் தன் அம்புகளுக்கு இரையாக்கினார். லட்சுமணனின் வில் வேகத்தையும் கரவேகத்தையும் கண்டு indrajit வியப்படைந்தான். லட்சுமணனை பார்த்து, இவன் சிறந்த வில் வீரன் என்று புகழ்ந்தான். அங்கு யானை படைகள், குதிரை படைகள் என அனைத்தையும் லட்சுமணன் அம்பை ஏவி அழித்துக் கொண்டிருந்தான். லட்சுமணனின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் அரக்கர்கள் பலர் மாண்டனர். இதை பார்த்த indrajit தன் படைகள் அழிவதைக் கண்டு கோபம் கொண்டான். உடனே அவன் தேரில் நின்று லட்சுமணனுடன் போர் புரியத் தொடங்கினான். இதை பார்த்த அனுமன் லட்சுமணனை தன் தோளில் ஏறிக்கொண்டு போர் புரியுமாறு வேண்டினான். லட்சுமணன் அனுமனின் தோளில் இருந்து கொண்டே அரக்க சேனைகளை அழித்தார். indrajit லட்சுமணனை நோக்கி ஆயிரம் ஆயிரம் பாணங்களை ஏவினான். லட்சுமணன் அந்த பாணங்களை எல்லாம் தகர்த்தெறிந்தார். பிறகு லட்சுமணன் இந்திரஜித்தை நோக்கி ஆயிரம் ஆயிரம் பாணங்களை ஏவினான். indrajit அவற்றை தூள் தூளாக்கினான். இருவரும் ஏவும் பாணங்கள் ஒன்றை ஒன்று மோதிக்கொண்டு தூளாகின. பிறகு லட்சுமணன் ஒரு பாணத்தை ஏவி இந்திரஜித்தின் கவசத்தை அறுத்தெறிந்தார். அனுமன் இந்திரஜித்தின் தேரை காலால் உதைத்து உடைத்தான். பிறகு லட்சுமணன் ஒரு அம்பை ஏவி இந்திரஜித்தின் வில்லை உடைத்தார். மறுபடியும் லட்சுமணன் ஒரு பாணத்தை இந்திரஜித்தின் மீது ஏவினார். அந்த அம்பு இந்திரஜித்தின் மார்பில் துளைத்தது. அவன் மார்பில் ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அப்பொழுது இந்திரஜித்துக்கு உதவ துமிராட்சசனும் மகாபாரிசுவனும் வந்தனர். அவர்கள் லட்சுமணனை நோக்கி எதிர்க்கத் தொடங்கினர். லட்சுமணன் அவர்களை தன் அம்புகளுக்கு இரையாக்கினார். லட்சுமணனின் வில் திறமையைக் கண்டு indrajit பாராட்டினான். பிறகு indrajit போர் புரிய மற்றொரு தேரில் ஏறினான். லட்சுமணன் தன் அம்பை ஏவி அத்தேரை ஒடித்தார். இவ்வாறு indrajit ஏறும் தேரை லட்சுமணன் அழித்த வண்ணம் இருந்தார். லட்சுமணரின் இந்த போரைக் கண்டு தேவர்கள் அதிசயித்தனர். பகல் பொழுது மறையத் தொடங்கி இருள் சூழ்ந்தது. indrajit வானத்தில் போய் மறைந்தான். வானர வீரர்கள் indrajit பயந்து ஓடிவிட்டான் என்று மகிழ்ந்தனர். தேவர்களோ மாயத்தில் வல்லவனான indrajit என்ன செய்வானோ என்று பயந்து கொண்டிருந்தனர். indrajit மேக மண்டலத்தில் போய் நின்று கொண்டான். தான் பெற்ற தவத்தின் பலனாக அவன் மிகச்சிறிய உருவம் எடுத்துக்கொண்டான். இங்கு லட்சுமணன் அனுமனின் தோளில் இருந்து இறங்கி இளைப்பாறிக் கொண்டிருந்தார். அப்போது indrajit நாகபாசம் பாம்புருவான ஒரு படைகலன் என்னும் அஸ்திரத்தை மந்திரம் சொல்லி கையில் எடுத்தான். அங்கு லட்சுமணனும் வானர வீரர்களும் indrajit பயந்து ஓடிவிட்டான் என்று நினைத்து மகிழ்ச்சியாக இருந்தனர். அந்த நேரம் பார்த்து indrajit நாகபாசத்தை லட்சுமணன் மீது ஏவினான். உலகமே எதிர்த்தாலும் எதிர்த்து போர் புரியும் லட்சுமணன் தன் மீது நாகபாசம் ஏவியது indrajit என்பதை தெரியாமல் ஒடுங்கி விழுந்தார். அப்போது அனுமன் இதைச் செய்தவனை பிடிப்பேன் என்று எழுந்தபோது நாகபாசம் அனுமனையும் கட்டி போட்டது. இவர்கள் மட்டுமில்லாமல் அங்கிருந்த வானர வீரர்கள் அனைவரையும் நாகபாசம் கட்டி போட்டது.
நாகபாசத்தால் கட்டுண்ட வானர வீரர்கள் எழ முயற்சித்தார்கள். ஆனால் அவர்கள் கீழே விழுந்தனர். என்ன செய்வதென்று தெரியாமல் அவர்கள் புலம்பியிருந்தனர். லட்சுமணன் நாகபாசத்தால் கட்டுண்டதைக் கண்டு அனுமனும் மற்ற வானர வீரர்களும் வருந்தினார்கள். அங்கு அங்கதன், சுக்ரீவன் முதலானோர் நாகபாசத்தால் கட்டுண்டு கிடந்தனர். நாகபாசத்தை எப்படி அழிப்பது என்பது லட்சுமணருக்கு தெரியும். இருப்பினும் லட்சுமணன் நாகபாசத்தால் கட்டுண்டு கிடப்பதை நினைத்து வருந்தினார். indrajit, நான் இங்கு வந்த வேலையை முடித்து விட்டேன். என் உடல் சோர்வை நீக்கிவிட்டு நாளை மறுபடியும் வருவேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து அரண்மனைக்கு சென்றான். ராவணனிடம் சென்று, தந்தையே வணக்கம். நான் ராமனை தவிர மற்ற அனைவரையும் நாகபாசத்தை ஏவி கொன்றுவிட்டேன். திரும்பவும் நாளை சென்று ராமனை கொல்வேன் என்றான். இதனை கேட்டு ராவணன் மகிழ்ந்தான். பிறகு indrajit, நாளை நான் மறுபடியும் செல்ல வேண்டியுள்ளதால் நான் என் மாளிகைக்கு சென்று ஓய்வு எடுத்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். அங்கு லட்சுமணன் நாகபாசத்தால் கட்டுண்டு கிடப்பதை பார்த்து விபீஷணன் வருந்திக் கொண்டிருந்தான். அப்போது அங்கு அனலன் என்னும் வானர வீரன் விபீஷணனுக்கு ஆறுதல் கூறினான். பிறகு அனலன் அங்கிருந்து ஓடிச் சென்று ராமரிடம் லட்சுமணன் நாகபாசத்தால் கட்டுண்டு அசைவில்லாமல் இருக்கிறார் என்று கூறினான். இதை கேட்டு ராமர் ஆழ்ந்த துயரமடைந்தார். அவரின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. உடனே ராமர் போர்க்களத்திற்கு விரைந்து சென்றார். இருள் சூழ்ந்திருந்த போர்க்களத்தில் ஒரு அக்னி கணையை ஏவினார். அந்த இடத்திலிருந்த இருள் நீங்கி சூரிய வெளிச்சம் போல் ஒளி பரவியது. ராமர் அங்கு நாகபாசத்தால் வீழ்ந்து கிடக்கும் லட்சுமணரை பார்த்தார். லட்சுமணரை அன்போடு தன் மார்பில் தழுவிக்கொண்டார். லட்சுமணனின் நிலையைக் கண்டு வருந்தினார். தம் தம்பியின் கை கால்கள் அசைவின்றி இருப்பதைக் கண்டு வருந்தினார். இனி லட்சுமணன் உயிர் பிழைக்க மாட்டான் என்று நினைத்து அழுதார். ராமர் விபீஷணனை அழைத்து, விபீஷணா, இந்த கணையை தொடுத்தவர் யார் என்றார். லட்சுமணனை நீ ஏன் எச்சரிக்கவில்லை என்று கேட்டார். அதற்கு விபீஷணன், பெருமானே, லட்சுமணர் இந்திரஜித்தை வீழ்த்துவான் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அந்த indrajit லட்சுமணரின் போர்த்திறத்தால் தோற்று ஓடிப்போய் மறைந்திருந்து நாகபாசத்தை ஏவுவான் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. இங்கு நாகபாசத்தால் யாரும் உயிர்விடவில்லை. இவர்கள் அனைவரும் நாகபாசத்தால் கட்டுண்டிருக்கிறார்கள் என்றான். ராமர், இந்த அஸ்திரத்தில் இருந்து விடுபட ஏதேனும் வழியிருந்தால் கூறு என்றார். நாகபாசத்தை உலகை படைத்த பிரம்மன் வேள்வியில் உண்டாக்கினார். பிறகு அதை சிவன் வேண்டி பெற்றுக் கொண்டார். சிவபெருமான் இந்திரஜித்தின் தவத்தை பாராட்டி அந்த அஸ்திரத்தை இந்திரஜித்திற்கு கொடுத்தார். இந்த நாகபாசம் இந்திரனின் தோள்களை கட்டியது. இந்த அஸ்திரத்தை ஏவிய indrajit வந்தால் மட்டுமே நாகபாசத்தை விடுவிக்க முடியும். இல்லை என்றால் இது இவர்களின் வாழ்நாள் வரையிலும் பிணைந்திருக்கும் என்றான். இதை கேட்டு ராமர் கோபம் கொண்டு எழுந்தார். நான் இலங்கை நகரை முழுவதும் அழிப்பேன் என்று எழுந்தார். விபீஷணா, நான் என் தம்பியை இழந்த பின்பு எனக்கு பெருமை இருந்து என்ன பயன்? என் தம்பியைக் காட்டிலும் எனக்கு எதுவும் முக்கியமில்லை என்றார். பிறகு ராமர், ஒருவன் செய்த தீமைக்காக மட்டும் உலகை அழிப்பது முறையல்ல என்று நினைத்து கொண்டு மனதை தேற்றினார். அப்பொழுது கருட பகவான் வானத்தில் இருந்தபடி அந்த இடத்தை வட்டமிட்டார். வானத்தில் இருந்தபடியே ராமரை தொழுதார்.
பரம்பொருளே, உலக நாயகனே, உலகங்களை காக்கும் தேவனே, கருணை வடிவானவரே, மற்றவர்களின் துன்பங்களை நீக்குபவரே, ராமா, அருட்பொருஞ்சோதியே, கருணை கடலே என போற்றி வணங்கினார். இப்படி வானத்தில் வட்டமிட்டு பறந்து கொண்டிருந்த கருட பகவான் தன் சிறகுகளை அகல விரித்துக் கொண்டு ராமர் முன் வந்து நின்றான். கருட பகவானுடைய நிழல் பட்டவுடன் லட்சுமணன் முதலானவர்களை கட்டியிருந்த நாகபாசம் விடுபட்டு விட்டது. கருட பகவானின் நிழல் பட்டு மாண்ட அரக்கர்கள் எழவில்லை. கருட பகவானின் வரவு தீயவர்களுக்கு நல்லது செய்யவில்லை. அது மட்டுமின்றி கருட பகவானின் நிழல் பட்டு வானரங்கள் மீண்டும் உயிர் பெற்று போரில் ஏற்பட்ட காயங்களும் புண்களும் ஆறி புத்துயிர் பெற்றது போல் ராம் ராம் என்று ராமரின் ஜெபத்தை சொல்லிக்கொண்டு எழுந்தனர். நாகபாசம் விடுபட்டு நீங்கிய லட்சுமணனை ராமர் மார்போடு தழுவிக்கொண்டார். பிறகு கருடனை பார்த்து, ஐயா, தாங்கள் யார்? நாங்கள் செய்த தவ பயனால் தான் தாங்கள் இங்கு வந்துள்ளீர்கள். தாங்கள் வந்ததால் தான் நாகபாசத்தால் கட்டுண்டவர்கள் விடுபட்டுள்ளனர். தாங்கள் எங்களுக்கு செய்த உதவிக்கு நாங்கள் உங்களுக்கு என்ன கைமாறு செய்யப் போகிறோம் என்பது தெரியவில்லை. தங்களை நாங்கள் இதற்கு முன் பார்த்ததும் இல்லை. தங்களை பற்றியும் கேட்டதில்லை. தாங்கள் கைமாறு எதுவும் எதிர்பாராமல் எங்களுக்கு உதவி செய்து உள்ளீர்கள். இதற்கு நாங்கள் கோடான கோடி நன்றிகள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களின் அன்பை தங்களுக்கு தருகிறோம். இவர்கள் மீண்டும் உயிர் பெறுவார்களா என்று நினைத்துக் கொண்டிருக்கும் தருணத்தில் தாங்கள் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களுக்கு உதவி செய்து உள்ளீர்கள் என்றார். இதை கேட்ட கருட பகவான், என் ஆண்டவரே, ஒரு நாள் வைகுண்டத்தில் இருள் சூழும். அப்பொழுது நீங்கள் என்னை இலங்கைக்கு வரச் சொன்னீர்கள். நான் உங்கள் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தே இங்கு வந்தேன் என்று மனதில் நினைத்துக் கொண்டு வானத்தில் பறந்தார். பிறகு கருட பகவான், உங்கள் திருவடிக்கு கோடி வணக்கங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து பறந்து சென்றான். பிறகு அனுமன் ராமரிடம், பெருமானே, லட்சுமணர் இறந்துவிட்டார் எனவும் நாம் அனைவரும் இறந்துவிட்டோம் எனவும் அன்னை சீதை நினைத்து வருந்திக் கொண்டிருப்பார். அது மட்டுமின்றி அங்கு அரக்கர்கள் மகிழ்ச்சியில் இருப்பார்கள். ஆதலால் நாம் உயிர் பிழைத்து விட்டோம் என்பதை இலங்கையில் உள்ளவர்கள் தெரிந்து கொள்ள நாம் ஆரவாரம் செய்வோம் என்றான். ராமர் அனுமனின் யோசனைக்கு உடன்பட்டு சம்மதித்தார். பிறகு வானரங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உலகமே அதிரும் வண்ணம் ஆரவாரம் செய்தனர். இலங்கையில் இருவர் மட்டும் தூங்காமல் இருந்தனர். ஒருவன் ராவணன். ராவணன் சீதையை நினைத்துக் கொண்டு தூங்காமல் இருந்தான். மற்றொருவர் சீதை. சீதை ராமனையே நினைத்துக் கொண்டு தூங்காமல் இருந்தாள். இந்த ஆரவாரம் இலங்கை நகர் முழுவதும் கேட்டது. ராவணன் இந்த ஆரவாரத்தை கேட்டு திடுக்கிட்டான். இது என்ன மாயம்? வானரங்களின் ஆரவாரம் செவிகளை பிளக்கிறதே. லட்சுமணன் வில்லின் நாணொலியின் சத்தமும் கேட்கிறதே. அனுமனின் ஆரவாரமும் கேட்கிறதே. அப்படியென்றால் இவர்கள் அனைவரும் நாகபாசத்திலிருந்து விடுபட்டு விட்டார்கள் என்பதை உணர்ந்தான். ராவணன் வானரங்களின் ஆரவாரத்தை கேட்டு இந்திரஜித்தின் மாளிகைக்கு விரைந்து சென்றான். அங்கு indrajit போரினால் ஏற்பட்ட களைப்பால் மிகவும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். ராவணன் இந்திரஜித்தை எழுப்பினான். indrajit, தந்தையே, தாங்கள் ஏன் இவ்வளவு அவசரமாக என்னை எழுப்பினீர்கள் என்றான். அதற்கு ராவணன், மகனே, நீ நாகபாசத்தால் கொன்றுவிட்டேன் என்று கூறியவர்கள் ஆரவாரம் செய்து கொண்டிருக்கும் ஓசை உனக்கு கேட்கவில்லையா என்று கேட்டான்.
இதை கேட்ட indrajit, இது எப்படி சாத்தியமாகும்? நாகபாசத்தால் கட்டுண்டவர்கள் எவ்வாறு மீள முடியும் என்றான். அப்பொழுது தூதுவன் ஒருவன் அங்கு வந்தான். அரசே, நாகபாசத்தால் கட்டுண்டவர்களை பார்த்த ராமர் கோபங்கொண்டு நாகபாசத்தை ஏவியவனை கொல்வேன் என்று முனைந்தான். அப்பொழுது கருட பகவான் வானத்திலிருந்து பறந்து வந்து தன் சிறகுகளை அகல விரித்து நாகபாசத்தால் கட்டுண்டவர்களையும் போர்க்களத்தில் மாண்ட வானரங்களையும் காப்பாற்றிவிட்டான் என்று அங்கு நடந்தவற்றை கூறினான். இதை கேட்ட ராவணன், என்னுடன் தோல்வி அடைந்த அந்த கருடனுக்கு இவ்வளவு ஆற்றலா என்று கோபம் கொண்டான். பிறகு இந்திரஜித்திடம், மகனே, நீ உடனே போர்க்களத்திற்கு சென்று பிரம்மாஸ்திரத்தை ஏவி அவர்களை கொன்றுவிட்டு திரும்புவாயாக என்றான். indrajit, தந்தையே, நான் இன்று ஓய்வு எடுத்துக்கொண்டு நாளை போரில் நிச்சயம் அவர்களை வீழ்த்தி உங்களுக்கு மன ஆறுதலை கொடுப்பேன் என்றான். ராவணன் இதற்கு சம்மதம் தெரிவித்துவிட்டு அங்கிருந்து வந்தான். ராவணன் தன் மாளிகைக்கு வந்தடைந்தான். அப்பொழுது படைத்தலைவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அங்கு வந்தனர். அவர்கள், அரச பெருமானே, தாங்கள் எங்களை போருக்கு அனுப்புமாறு வேண்டுகிறோம். அப்பொழுது அவர்களில் ஒருவன், அரசே, மாபக்கனும் புகைக்கண்ணனும் போரில் எதிரிகளை பார்த்து பயந்து ஓடி வந்தவர்கள் என்று கூறினான். இதை கேட்டு ராவணன் அவர்கள் மேல் பெருங்கோபம் கொண்டான். போரில் எதிரிகளை கண்டு பயந்து ஓடி வந்த நீங்கள் எல்லாம் வீரர்களா? இவர்களின் மூக்கை அறுத்தெறியுங்கள் என்றான். அப்பொழுது மாலி என்னும் வீரன் ராவணனை வணங்கி, அரசே, ஒருவனுக்கு வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும். வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் அல்ல. உங்கள் தம்பிமார்களும் போரில் தோற்றவர்கள்தான். அதனால் தோற்றவர்களின் மூக்கை அறுப்பது நியாயமாகாது என்றான். இதை கேட்டு ராவணன் கோபம் தணிந்து அவர்களை மன்னித்து போருக்கு அவர்களுடன் 10 கோடி சேனைகளை உடன் அனுப்பி வைத்தான். பிறகு படைத்தலைவர்களும் அரக்கப்படைகளும் கையில் ஆயுதங்களை ஏந்தி கொண்டு போருக்கு புறப்பட்டனர். போருக்கு வரும் படைத்தலைவர்களின் ஆற்றலை பற்றி விபீஷணன் ராமரிடம் எடுத்துக்கொண்டு கூறினான். அரக்கப்படைகளும் வானரப்படைகளும் பெரும் ஆரவாரத்தோடு போர் புரிய தொடங்கினர். இரு படைகளின் போர் மிகவும் கடுமையாக நடந்தது. புகைக்கண்ணன் அனுமனுடன் போர் புரிந்து மாண்டான். மாபக்கன் அங்கதனுடன் போர் புரிந்து மாண்டான். மாபெரும் வீரனான மாலி வானர படைத்தலைவன் நீலனுடன் போர் புரிந்து மாண்டான். போரில் வேள்வி பகைஞன் லட்சுமணனுடன் போர் புரிந்து மாண்டான். வச்சிரப்பல்லன் அனுமனின் கையால் மாண்டான். லட்சுமணன் பிசாசன் என்னும் வீரனையும் கொன்றான். ராமர் 6 கோடி சேனைகளை அழித்தார். லட்சுமணன் 4 கோடி சேனைகளை அழித்தார். போரில் படைத்தலைவர்கள் மாண்ட செய்தியை தூதர்கள் ராவணனிடம் சென்று கூறினர். இதை கேட்டு ராவணன் மிகவும் கோபங்கொண்டான். அப்பொழுது ராவணனின் தம்பி கரன், இவனின் மகன் மகரக்கண்ணன் அங்கு வந்தான். ஒருமுறை காட்டில் ராமரும் லட்சுமணரும் இருந்தபோது சூர்பனகையின் செயலால் கோபங்கொண்ட லட்சுமணன் சூர்பனகையின் காதையும் மூக்கையும் அறுத்தான். உடனே தன் அண்ணன் ராவணனிடம் சென்று முறையிட்டாள்.
அப்பொழுது ராமரிடம் போர் புரிய சென்றவர்களுள் ஒருவன்தான் கரன். காட்டில் போர் புரியும் போது கரன் ராமரால் மாண்டான். இதையறிந்த மகரக்கண்ணன் பழிவாங்க காத்திருந்தான். மகரக்கண்ணன் ராவணனை தொழுது, பிதாவே, என் தந்தையை கொன்ற ராமனை நான் கொன்று என் பழியை தீர்த்து கொள்ள விரும்புகிறேன். அதனால் தாங்கள் என்னை போருக்கு அனுப்பி வையுங்கள். நான் இப்போரில் தங்களுக்கு வெற்றியை தேடித் தருவேன். நான் போருக்குச் செல்ல தாங்கள் விடை தாருங்கள் என்றான். ராவணன் அவனை அன்போடு தழுவி, மகனே, உன் வீரம் மேருமலையை விடச் சிறந்தது. நீ போரில் ராமனையும் லட்சுமணனையும் கொன்று வெற்றி மாலை சூடி திரும்புவாயாக என்று கூறி விடை கொடுத்தான். பிறகு ராவணன் 5 கோடி சேனைகளை உடன் அனுப்பி வைத்தான். மகரக்கண்ணன் சேனைகள் புடை சூழ முரசொலிகள் முழங்க போர்க்களத்திற்கு வந்து சேர்ந்தான். அங்கு ராமரை பார்த்து கோபங்கொண்டு, ராமா, நீ என் தந்தையை கொன்று அரக்க குலத்திற்கு பழியை தேடி தந்து உள்ளாய். அதேபோல் நான் உன்னையும் உன் தம்பியையும் கொன்று என் பழியை தீர்த்து கொள்ளப் போகிறேன் என்றான். பிறகு தன் மாய உருவினால் நெருப்பு மழை சிந்தியும் புயல் காற்று வீசியும் வானத்தில் இடி விழச் செய்தும் தன் உருவத்தினை மறைத்தும் பல மகர கண்ணன்கள் இருப்பது போலவும் தோற்றமளித்து போர் புரிந்தான். இவ்வாறு அவன் தன் உருவினை மாற்றி மாற்றி போர் புரிந்து கொண்டிருந்தான். ராமர் அவனை நோக்கி அம்புகளை ஏவினார். அதில் ஓர் அம்பு பட்டு அவன் உடம்பிலிருந்து ரத்தம் வழிந்தது. இதை பார்த்த ராமர் ரத்தம் சிந்தும் உருவமே மகரக்கண்ணனின் உண்மையான உருவம் என்பதை கண்டு கொண்டார். பிற உருவங்களில் ரத்தமில்லாததைக் கண்டார். மகரக்கண்ணனை தவிர மற்றவைகள் எல்லாம் மாயம் என்பதை உணர்ந்த ராமர் ஒரு தெய்வீக கணையை அவன் மீது ஏவினார். இதனால் அவனின் வலிமை குறைந்து அவன் மாண்டான். அரக்க தூதர்கள் ராவணனிடம் சென்று மகரக்கண்ணன் ராமனால் மாண்டான் என்னும் செய்தியை கூறினார்கள். இதை கேட்டு ராவணன் துன்பக் கடலில் ஆழ்ந்தான். இலங்கையில் அரக்கியர்கள் தங்கள் கணவர்கள் போரில் மாண்டதை அறிந்து கதறி அழுது கொண்டிருந்தனர். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விடுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன்.